ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிச்சாச்சு, கேக் வெட்டியாச்சு. இன்னைக்கு வந்து ஹாப்பி பர்த்டே கலைவாணி. கலைவாணிக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. கலைவாணிக்கு வந்து ஹாப்பி பர்த்டே எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. ஹாப்பி பர்த்டே கலைவாணி.
எனக்கு.
இங்க வா, யாருக்கு?
எனக்கு.
ஹாப்பி பர்த்டே கலைவாணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எல்லாரும் சொல்லிடுங்க.
என்னது? எனக்கு.
யாருக்கு? எனக்கு. Happy birthday Kalaivani. அப்புறம் ஆராதனாக்கா. ஓகே, ஹாப்பி பர்த்டே ஆராதனா. இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிடுங்க. கேக் வெட்டிட்டு காளான் பிரியாணி சாப்பிட்டு ஒரே தூக்கமாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கு. யாராவது உனக்கு
தூங்கியே வரல.
நெயில் பாலிஷ் கட்டு இப்படி வை, கலர் கலராக அங்கே வச்சுருக்கு பார்த்தீங்களா. இங்கே வருங்க, கோன் வச்சோன்னே அழிச்சிட்டாங்க. என்ன இதில் இருக்குதுன்னு பாருங்க.
கோணம் இருக்கு.
அப்போவுமே கொஞ்சம் லைட்டாக டார்க்காக வந்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாத்தியா? கோணம் இங்க பக்கம் இருக்குது.
Okay, happy birthday Kalaivani. Happy birthday Kalaivani.
எனக்கு எனக்கு எனக்கு.
சரி, ஹாப்பி பர்த்டே ஆராதனா குட்டிக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். போர் அடிக்குது, தூக்கம் வேறு வர மாதிரி இருக்குது, தள்ளுது, எனக்கு வேறு கண்ணு சொக்குது. காலையில் நேரம் வந்துச்சுன்னா, நேற்று நைட்டு லேட்டாக தூங்குனா, அப்புறம் இப்போ சாப்பிட்டோன்னே பிரியாணி சாப்பிட்டோன்னே தூக்கமாக வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
எங்க தூங்க வருது.
இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பிரியாணி மட்டும்தான், வேறு எதுவுமே செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு ஏதாவது செஞ்சுருக்கலாம், செய்யவே இல்லை.
சரி.
நாட்டு சக்கரை தான் ஃபஸ்ட்டு ஆராதனை வாயில் வச்சுவிட்டேன், இனிப்பு பார்த்துக்குங்க. அப்புறம் சாக்லேட் வாங்கினா கேக் வாங்கினோம், அவ்வளோதான் முடிஞ்சு பர்த்டே. கோவிலுக்கும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
வேடாடா.
இன்னொரு கொளப்பலூருக்கு மாகாளியம்மன் கோவில் திருவிழான்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க வர சொல்லி. போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுவோம் அப்படியே உங்கள் அப்பா வந்தானே படுத்துக்குவா. அப்படி பார்ப்போம், சாயந்தரமாவது போக முடியுமா என்னன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆட்
பாய். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஹார்ட்டுங்களா அங்கே வருங்க, ஹார்ட் இப்படியே வைப்பாங்க.
ஆல்பா.
ஆல்ஃபாவா? ஆல்ஃபா.
இதுதான் பேரு.
Okay, bye ஃப்ரெண்ட்ஸ்.
இது பேருன்னு சொல்ல காக்ஸ்.
ம் ம் காக்கா
இது காக்கு. இது காக்கு.
ஹார்ட்டா
காக்கு.
அப்படின்னா
காக்கு தான் பண்ணு கூடிமா இருக்கும் அது.
குழி மாதிரியா? காக்காயா? பீகாக்கா?
பீகாக்குதா. இதுதான் பீகாக்கு. என்ன பேர்
ஐயோ ஆண்டவா, காக்கு காக்கு நீனா பீகாக்கா?
ஆஹா.
நான் காக்கா தான் சொன்னேன், பீகாக்கு.
இப்படி வைக்கணுமா? கிளி குருவி மாதிரி இருக்குமா?
இங்க
வித்தியாசமாக வைக்கிறீங்கப்பா சாமி. இந்த அம்மனையுமே ஸ்கூலுக்கு தாட்டி விட்ருக்கோணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உட்கார வச்சுட்டு ஒன்றும் முடியல இந்த மேடத்தினால. ஏங்க மேடம் லீவு ஓட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டாடி, நீ தான் சாப்பிட்டேன்.
பாய் சொல்லி.
பாய். இங்க பாத்தியா?
பாய். ஆ பார்த்தீங்களா, தலையில் ஒட்டிக்கிறோம் பார்த்தீங்களா? வந்தோடனே கெட்டப் சேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாம் கழட்டியாச்சு, எல்லாம் கதம் கதம்.
இதுதான்.
ஓகே பாய் சொல்லிடு.
பாய்.
நன்றி, thank you
Thank you
to all,
all.
To all.
All all தான்.